அத்தியாயம் 16. வனத்தில் புதிர். கிழக்கில் பரிதி உதிப்பதற்கு ஒரு முகூர்த்த பொழுதிற்கு மேல் இருந்த சமயம் செங்குவீரன் தன் இருப்பிடமான படகுத்துறை குன்றிலிருந்து கிளம்பி சம்பாபதி வனத்தினுள் நேற்றிரவு கள்வர்களுடன் நடைபெற்ற சண்டைக்களத்தை பார்வையிடச் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று வனத்தையொட்டிய மாளிகையின் சாளரத்தில் விளக்கு மெல்ல அசைந்து சஞ்சரிப்பதை கண்டான். மேலும் இப்புறமும் அப்புறமுமாக இருமுறை ஆரத்தி எடுப்பது போல அவ்விளக்கு அசைந்தது. முதலில் விளக்கொளி எதேச்சையாக நகர்வதாக நினைத்த செங்குவீரன் விளக்கொளி மூன்று முறை அப்படியும் இப்படியுமாக ஆரத்தி எடுப்பது போல நகர்வதில் எச்சரிக்கை அடைந்தான். பொழுது புலர இன்னும் ஒரு சாம பொழுதிற்கு மேல் மிச்சமிருக்கும் நிலையில் மாளிகையில் யாருக்கு ஆரத்தி எடுக்கிறார்கள்? அந்த தனி மாளிகை வைதிகர்களுக்கு உரியதாக இருந்தாலும் இந்த அதிகாலை பொழுதில் ஆரத்தி எடுப்பார்களா என்ன என்றும் அவனது மனதில் ஓடியது. அருகில் இருந்த பெரிய அரச மரத்தின் உச்சி மீது ஏறி அமர்ந்து மாளிகையின் எதிர் திசையை கவனமாக பார்வையால் ஆராய்ந்தான். திடீரென மாளிகையின் விளக்கொளி மறைந்து சிறிது நேரம் கழித்து மீண்டும் சில முறை அப்புறமும் இப்புறமும் ஆடியது. எதிர் திசையில் தூரத்தில் புதருக்கடியில் ஒரு தீப்பந்த ஒளியும் மறைந்து மறைந்து முன்னும் பின்னும் ஆடுவதை கவனித்து விட்டான். திடீரென்று புதரிலிருந்து இரண்டு பருத்த உருவங்கள் வெளிப்பட்டன. விளக்கு அசைந்த மாளிகையை நோக்கி தீப்பந்த ஒளியின் உதவியுடன் விரைவாக நடந்து வந்த அவர்கள் செங்குவீரன் அமர்ந்திருந்த மரத்திற்கடியில் சற்று இளைப்பாற அமர்ந்தனர். அந்த அதிகாலை இரவில் பௌர்ணமி நிலவும் மேற்கில் மரங்களுக்கிடையில் சாய்ந்து விட்டதால் அவர்கள் அசைத்த சிறு பந்தத்தில் இருந்து வெளிப்பட்ட வெளிச்சம் மட்டுமே செங்குவீரனுக்கு அவர்களை பார்க்க உதவியது. அந்த சிறு வெளிச்சமும் பிரகாசமாக இல்லாமல் வீசும் கீழே காற்றில் எப்போது வேண்டுமானாலும் அணைந்து விடுவேன் என்பது போல சினுங்கி கொண்டிருந்தது. சினுங்கிய பந்தத்தில் இருந்து வெளிப்பட்ட சிறு வெளிச்சத்திலிருந்து அவர்கள் இருவரும் வைதீக முனிவர்கள் போன்று இருப்பதை கண்டான். அந்த இருளின் சிறு வெளிச்சத்தில் அவர்களின் நீண்ட தாடி மற்றும் தொந்தி விழுந்த வயிற்றை மட்டுமே அவனால் காண முடிந்தது. வந்தவர்களில் ஒருவன், யாரேனும் விளக்கு வெளிச்சத்தை பார்த்துவிடப் போகிறார்கள், உடனே அணைத்துவிடு என்று கூற, மற்றவனும் சினுங்கிக் கொண்டிருந்த தீப்பந்தத்தை மண்ணில் போட்டு காலால் மிதித்து அணைத்தான். அக்னிமீலே புரோஹிதம் யக்ஞஸ்ய தேவமிருத் விஜம் ஹோதரம் சதனதாதமம் என அக்னியை வணங்கும் வைதீக முனிவர்களுக்கு நெருப்பு கடவுள் போன்றது. அவர்களின் அனைத்து யாகங்களுக்கும் தீயே முதல் வழிபடு பொருள். அனைத்து பொருள்களையும் தேவலோகத்தில் இருக்கும் கடவுள்களுக்கு கொண்டு சென்று சேர்ப்பதாக எண்ணி வணங்குகிறார்கள்.
யாகத்தின் தேவனே அக்னிதான் என்பது அவர்களின் நம்பிக்கை. ஆனால் இவர்கள் நெருப்பை காலில் போட்டல்லவா மண்ணில் அணைக்கிறார்கள். வைதீகர்கள் நெருப்பை ஏற்றிய பின் பல வேத மந்திரங்களை ஓதிய பிறகல்லவா அணைக்கத் துணிவார்கள். இவர்கள் உண்மையான முனிவர்கள் தானா என்ற குழப்பத்துடனே அவர்களது உரையாடல்களை கேட்க அரச மரத்தின் உச்சியில் இருந்து அதிகாலை இருளை பயன்படுத்தி எந்த ஒரு சத்தமும் ஏற்படுத்தாமல் மெல்ல இறங்கி அடிக்கட்டையில் அமர்ந்தான் செங்குவீரன். பெரும் அரச மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த முனிகளுள் ஒருவன், மலைநாட்டிலிருந்து புகாருக்கு ஒரே இரவில் பயணப்பட்டு வருவது எளிதென்றுதான் நினைத்தேன். ஆனால் இந்த பயணம் இவ்வளவு கடினமாக அமையும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை சேந்தா என்றான். அதை ஆமோதிக்கும் வகையில் இளைப்பாறிக் கொண்டிருந்த மற்றவனும் தலையாட்டிக் கொண்டே, ஆமாம் ஆமாம், நீ கூறுவது முற்றிலும் உண்மைதான் வேந்தா என்றான். வேந்தன் சேந்தனிடம், ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள Chola ஒற்றர்களை கடந்து புகார் நகருக்குள் ஊடுருவது என்பது எவ்வளவு கடினம் என்பதை இன்றுதான் கண்டுகொண்டேன். யார் குடிமக்கள், யார் வியாபாரிகள், யார் ஒற்றர்கள் என்ற வேறுபாடே காண இயலவில்லை. யாரை கண்டாலும் ஒற்றர்கள் மாதிரியே எனக்கு தோன்றியது என்றான். சேந்தன் உடனே வேந்தனிடம், பயந்தவன் கண்களுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பார்களே, அப்படிதான் நமக்கு ஒவ்வொரு மனிதரும் புதரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் இங்கு Chola தேசத்திற்கு எதிராக ஒற்றர்களாக வந்துள்ளமையால் நாம் கண்ட அனைவரும் நமக்கு பகைவர்களாகவே காட்சியளிக்கிறார்கள். நான் இதற்கு முன் பல முறை இங்கு வந்திருக்கிறேன் வேந்தா. அப்பொழுதெல்லாம் எனக்கு இந்த சம்பாபதி வனக் கடவுளான சம்பாபதி தெய்வமே என்னுடன் துணைக்கு வருவதாக உணர்வேன். ஆனால் இந்த முறைதான் பயணத்தில் நான் கடும் சிரமத்தை உணர்ந்திருக்கிறேன் என்று மறுமொழி கூறினான். பதிலுக்கு வேந்தன், Chola தேசத்தின் மீது பற்று திடீரென உமக்குள் கிளர்ந்தெழுகிறது. இது மிகவும் ஆபத்தாயிற்றே சேந்தா என்றான். சேந்தன், அப்படியெல்லாம் எனக்கு எந்த பற்றும் தோன்றவில்லை வேந்தா. நான் உள்ளதை தான் சொன்னேன். உமக்கு மட்டும்தான் நமது மலைநாட்டு கோட்டையை தகர்த்து நமது அரசர் இருங்கோவேளை கைது செய்தவர்கள் மீது கோபம் இருக்குமா வேந்தா? எனக்குள்ளும் அப்படியேதான் அந்த பழி உணர்வு இருக்கிறது. இந்த தருணம்தான் அவர்களை பழிவாங்க ஏற்ற சமயம். இனி Chola அரச வம்சமே தலையெடுக்க இயலாமல் அழியப் போகிறது. நமது தலைவர் அதற்கான பணிகள் அனைத்தையும் திறம்பட செய்துவிட்டார். <laughs> என்று கூறியபடியே பலமாகச் சிரித்தான் சேந்தன். அப்போது மட்டும் வெளிச்சம் இருந்திருந்தால் அவனது அந்த பேய் சிரிப்பில் வெளிப்பட்ட அவனது கரைபடிந்த பெரிய பற்கள் வேந்தனுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும். இருளில் அமர்ந்திருந்த வேந்தனுக்கு அவனது அந்த பெரும் சிரிப்பே சற்று அச்சத்தை உருவாக்கியது. மரத்தின் மீதிருந்த செங்குவீரன் அந்த சிரிப்பில் பெரும் ஆணவமும் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் கலந்து வருவதை உணரவே செய்தான். வேந்தன் சேந்தனிடம் உறைந்தை என கூற ஆரம்பித்து எதையோ சொல்ல வாயெடுத்தான். உறைந்தை என்ற சொல்லை வேந்தன் சொல்ல கேட்டதும் சேந்தன் வேந்தனின் வாயை பொத்தினான். Chola தேசம் முழுவதும் செங்குவீரனின் ஒற்றர்கள் நிரம்பியிருக்கிறார்கள். ஏன், இந்த அரச மரமே கூட நாம் பேசுவதை ஒட்டு கேட்டு செங்குவீரனுக்கு ஒற்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆகவே எங்கு நமது வாயை திறக்க வேண்டுமோ அங்கு மட்டும்தான் நாம் வாய் திறக்க வேண்டும். கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி கண்ட இடங்களில் உளறினால் அனைத்து திட்டமும் பாழாகிவிடும் என்று வேந்தனை கடுமையாக எச்சரிக்கை செய்தான் சேந்தன். சேந்தனின் பேச்சை கேட்டதும் வேந்தன், இப்போது மட்டும் அந்த செங்குவீரன் என் முன் தோன்றினால் அவனை இந்த குறுவாளாலே வெட்டி சாய்த்து விடுவேன் என்று சத்தமாக உணர்ச்சி வசப்பட்டு அவனது இடையில் மறைத்து வைத்திருந்த குறுவாளை எடுத்து அதன் கூர்மையான முனையை தடவியபடியே கத்தினான். இதுவரை அவர்கள் பேசிக்கொண்டது மரத்தின் மீதிருந்த செங்குவீரனுக்கு சற்று அரைகுறையாகவே கேட்டது. இப்போது மட்டும் செங்குவீரன் என் முன் தோன்றினால் அவனை இந்த குறுவாளாலே வெட்டி வீழ்த்தி விடுவேன் என்று கத்தியது மட்டும் தெளிவாக கேட்டது. அந்த பேச்சை கேட்டதும் மரத்திலிருந்து இறங்கி அவர்கள் இருவரையும் வெட்டி வீழ்த்தி விடலாம் என்று சத்தமின்றி வாளை உருவினான். அவர்கள் உறைந்தை என்று ஏதோ சொல்ல வந்தது நினைவுக்கு வந்ததும் அதில் ஏதோ மர்மம் நிறைந்திருக்கிறது, இவர்களிடமிருந்து இன்னும் அறிய வேண்டிய தகவல்கள் நிரம்பியிருக்கிறது என்று கருதியவன் மீண்டும் சத்தமில்லாமல் வாளை உரையில் வைத்துவிட்டு அமைதியானான். நமது தலைவர் நமக்கிட்டது எந்த பணியோ அதை மட்டுமே நாம் பிழையின்றி செய்ய துணிய வேண்டும். அவர் என்ன சொல்லச் சொல்லி நமக்கு சொன்னாரோ அந்த வார்த்தைகளை மட்டும் நாம் சேர்க்க வேண்டிய இடத்தில் கூறிவிட்டு பின்னர் மறந்துவிட வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என்று கூறிய சேந்தன் வேந்தனை மாளிகை நோக்கி அழைத்துச் சென்றான். அரச மரத்தின் அடிக்கட்டை சற்று உயர வளர்ந்து பின்னே அது கிளைத்திருந்ததால் உயரத்தில் அமர்ந்திருந்த செங்கு வீரனால் அவர்கள் பேசிக்கொண்டது அனைத்தையும் தெளிவாக முழுவதுமாக கேட்க இயலவில்லை. வேந்தன் செங்குவீரனை வெட்டி வீழ்த்தி விடுவேன் என்று ஆவேசமாக கத்தியது மட்டும் அவனுக்கு நன்கு கேட்டது. எனினும் அவர்களது உரையாடல்களில் கூறிய மலைநாடு, உறைந்தை என்ற சொற்களில் இருந்து அவர்கள் மலைநாடு அல்லது உறைந்தையிலிருந்துதான் வந்திருக்க வேண்டும் என்பதை அவன் ஊகித்துக் கொண்டான்.
மலைநாட்டிலிருந்து வந்திருந்தால் நிச்சயம் இருங்கோவேல் தான் இவர்களை அனுப்பியிருப்பான். அப்படி அவர்கள் இருங்கோவேலிடமிருந்து கொண்டு வந்த செய்தி எதுவாக இருக்கும் என்று பலவாறு சிந்தித்த செங்குவீரன் எதையும் யூகிக்க இயலாததால் அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்று தெரிந்தால் மட்டுமே அவர்கள் எங்கிருந்து வந்திருக்க இயலும் என்பதையும் அறிய முடியும் என்பதை புரிந்து கொண்டான். அவர்கள் இருங்கோவேலின் ஒற்றர்கள்தான் என்பதை உறுதி செய்து கொண்ட பின்பு அவர்களை வெட்டி வீழ்த்தி விடலாம் என்று தீர்மானித்த செங்குவீரன் இவர்களிடமிருந்து Chola இளவரசனை பற்றி ஏதேனும் தகவல்கள் கிடைக்கும் என்று பெரிதும் எதிர்பார்த்தான். ஆனால் அவர்களுள் ஒருவன் உறந்தை என்று கூறியவுடன் மற்றவன் வாயை பொத்தி அடக்கியதும் அவன் கவனிக்கத் தவறவில்லை. இவர்கள் இருவரையும் வீழ்த்திவிட்டால் இவர்கள் புகாரில் சந்திக்க வந்தவர்கள் மேலும் எச்சரிக்கை அடைந்து விடுவார்கள் என்பதை உணர்ந்த செங்குவீரன் உறைந்தை ரகசியத்தை கண்டறிய வேண்டுமெனில் இவர்கள் இருவரையும் சிறிது விட்டு பிடித்தலே சரி என்று தீர்மானித்துக் கொண்டு முனிவர்கள் வேடம் தரித்த இளங்கோவேலின் ஒற்றர்களான சேந்தனும் வேந்தனும் அங்கிருந்து அகன்றபின் மரத்தில் இருந்து குதித்து அவர்களை பின்தொடராமல் வனத்தை நோக்கிச் சென்றான். ஆனால் உறைந்தை ரகசியத்தை மட்டும் உடனடியாக அறியாவிட்டால் பெரும் ஆபத்து நிகழப் போகிறது என்பதை அவனது உள்ளுணர்வு அவனுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருந்தது. காலனது குழுவினருக்கும் செங்கு வீரனுக்கும் நடைபெற்ற சண்டைக்களத்தை பார்வையிடச் சென்ற செங்கு வீரனுக்கு அங்கு மற்றுமொரு மாபெரும் அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அவன் பார்வையிடச் சென்ற சண்டைக்களத்தை ஏற்கனவே பாதி விடிந்திருந்த வெளிச்சத்தையும் தனது பந்த ஒளியையும் பயன்படுத்தி வீழ்ந்து கிடந்த கள்வர்களையும் வீரர்களையும் சோதனை செய்து கொண்டிருந்தார் ஒரு வயதான சமண முனிவர். இறந்த கள்வர்களையும் வீரர்களையும் சுய கவனத்தை மறந்து ஒவ்வொருவராக சோதித்துக் கொண்டிருந்த சமண முனிவரிடம், தற்பொழுதெல்லாம் அனைத்தையும் துறந்து சமண முனியாவது புகாரில் எளிதான காரியமாகிவிட்டதல்லவா திகம்பரரே என்றவாறு எதிரில் சென்றான் செங்குவீரன். சமண முனிவர்கள் கடுமையான ஒழுக்க நெறியை கடைபிடிப்பவர்கள். தினமும் நீராடினால் உடலிலும் நீரிலும் உள்ள கண்களுக்கு தெரியாத உயிர்களுக்கு தீங்கு நேரும் என்பதற்காக நீராடலையே துறக்கும் மா மனிதர்கள் அவர்கள். பல் துலக்கினால் வாயிலும் பற்களிலும் உள்ள நுண்ணுயிர்களுக்கு தீங்கு நிகழும் என்பதனால் அவர்கள் பல்லையும் துலக்க மாட்டார்கள். மனதாலும் உடலாலும் எந்த உயிருக்கும் தீங்கு இழைக்க துணியாதவர்கள்தான் இந்த திகம்பரர்கள் எனப்படும் சமண முனிகள். மக்கள் பலர் சமண சமயத்தை தழுவியிருந்தாலும் அருக தேவனை வணங்கிக் கொண்டு இல்லற வாழ்வையே வாழ்வர். சமண முனி எனப்படும் திகம்பரர்கள் இருக்கும் இப்படிப்பட்ட கடுமையான விரதங்களையும் நோன்பினையும் கடைபிடிக்கும் துறவர திகம்பரர்களாக மாற யாரும் எளிதாக துணிய மாட்டார்கள்.
இல்லற வாழ்வில் வாழும் சமணர்கள் துறவரத்தில் உள்ள திகம்பரர்களுக்கு பொருள் உதவிகளை வழங்கிக் கொண்டு வாழ்வர். சற்று வசதி படைத்த சமணர்கள் பெரும் பொருள் செலவில் அனைத்து ஓலை சுவடிகளையும் ஆள் வைத்து பல பிரதிகளை எழுதச் செய்து சேவை செய்வார்கள். ஆருகத மதம் அல்லது ஜைன மதம் எனப்படும் சமண மத கருத்துப்படி யார் இல்லற வாழ்வை துறந்து துறவரத்தை மேற்கொண்டு திகம்பரர்களாக வாழ்கிறார்களோ அவர்களே அருகதேவனின் பாதங்களை சரணாகதி அடைய இயலும். அதாவது துறவர திகம்பரர்கள் மட்டுமே வீடு பேறு அடைய இயலும். கடுமையான கட்டுப்பாடுகளை உடைய மதம் அது. ஆதலால் இல்லறத்தை ஒழுகும் எந்த ஒரு சமண மக்களும் முடிவில் துறவரத்தையே கடைபிடிப்பர். கடுமையான தவம் இருக்கும் இப்படிப்பட்ட சமண முனிவர்கள் இறந்த உடல்களை தீண்ட மாட்டார்கள். ஆனால் இறந்த உடல்களை பரிசோதித்துக் கொண்டிருந்த சமண துறவியிடம், இப்போதெல்லாம் சமண திகம்பரராக மாறுவது அனைவருக்கும் எளிதான காரியமாகிவிட்டது. இறந்தவர்களின் உடல்களை தீண்டும் அளவிற்கு அவர்களின் சகிப்புத்தன்மை அதிகமாகிவிட்டது என்று கூறினான் செங்குவீரன். செங்குவீரனை கண்ட சமண அடிகளான ஈழவா விரையர் அருகர் தாழ் போற்றி என்று தனது வணக்கத்தை தெரிவித்து வரவேற்றார். செங்குவீரனும் தலையை தாழ்த்தி அவரது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டான். செங்குவீரன் வந்ததை கண்ட சமண முனிவரான ஈழவா விரையர் சிரித்துக்கொண்டே, வா விரல் வேலா, எனக்கு முன்பே இங்கு நீ வந்திருப்பாய் என்று எதிர்பார்த்தேன். நீ இவ்வளவு தாமதமாக வந்திருக்கிறாய் என்று செங்கு வீரனிடம் விழித்தவர், நித்திரையில் ஆழ்ந்து விட்டாயா என்று கேள்வி எழுப்பினார். எனது நித்திரை எப்படிப்பட்டது என்று உங்களுக்கு தெரியாதா என்ன என்று பதில் கூறிவிட்டு, வரும் வழியில் மலை நாட்டிலிருந்து வந்த இரு வைதீக முனிவர்களை சந்தித்தேன். அதனால் தான் தாமதம் அடிகளே என்று பதிலளித்தான் செங்குவீரன். செங்குவீரன் வாக்கியத்தில் அவன் வைதீக முனிவர்கள் பற்றி மறைத்துக் கூறும் பொருளை அறிந்து கொண்ட இழவாவிரையர், அவர்களுக்கு மோட்சமளித்து விட்டுத்தானே வந்தாய். அருகத தேவனிடமா அல்லது அவர்களின் கடவுள் விஷ்ணுவிடமா விரல்வேல் என வினவினார். அவர்களால் எனக்கு இன்னும் அறிய வேண்டிய தகவல்கள் சில இருக்கின்றன. எனவே அந்த மலைநாட்டு வைதீக முனிவர்களை சிறிது காலம் விட்டு பிடிக்கலாம் என்றே தோன்றியது. ஆதலால்தான் அவர்களை ஏதும் செய்யாமல் அப்படியே செல்லட்டும் என்று விட்டுவிட்டேன் என்றவன் பிறகு, விடியும் முன்னே இங்கு வந்துவிட்டீர்களே, ஏதேனும் முக்கிய வேலையா அடிகளே என்றான் செங்குவீரன். பொழுது புலர்ந்த பின் ஒரு சாமம் கழித்து தன்னை வந்து சந்திக்கும்படி இரும்பிடர் தலைவரிடமிருந்து அதிகாலையிலேயே செய்தி வந்தது. ஆதலால்தான் அவரது கட்டளைப்படி அவரை விரைவில் சென்று சந்தித்து விடலாம் என்று காலையிலேயே கிளம்பிவிட்டேன் விரல்வேல். இரும்பிடர் தலைவர் உறந்தையில் அல்லவா இருந்தார் அடிகளே? அவர் எப்போது புகார் வந்தார்? நேற்றிரவுதான் ரகசியமாக வந்திருக்கிறார். அவர் இப்போது இங்கு எதற்காக வந்திருக்கிறார் அடிகளே? அவர் உறந்தையில் இருப்பதுதானே நல்லது.
நானும் அப்படித்தான் நினைத்தேன். ஆனால் அவரது வருகையில் நிச்சயம் ஏதேனும் முக்கிய காரியம் அமைந்திருக்கும். நேற்றிரவு நீ அனுப்பிய வீரர்கள் என்னிடம் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கூறினார்கள். ஆதலால் தான் உனது வாழ்வீச்சு நேற்றிரவு எப்படி இருந்திருக்கும் என்பதை பார்க்கவே இங்கு வந்தேன் விரல்வேல். நல்ல வேளை சரியான நேரத்திற்கு நேற்று நீ வந்து சேர்ந்தாய். இல்லையெனில் யாரும் எதிர்பாராத பெரும் விபரீதம் அல்லவா நடந்திருக்கும். விரல்வேலா, காலன் பின்பிருந்து கொண்டு யாரோ அவனை ஏக்குவது போன்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஏனெனில் கடந்த சில தினங்களாக அமைதியாக இருந்தவன் இப்படி திடீரென வளவனார் மகள் Vaanavalli யும் வேளாதன் மகள் பத்திரையும் இரவு வனத்தை கடக்கும் வேளையில் அவர்களுடன் அத்தனை காவல் வீரர்கள் துணைக்கு வந்தும் அவர்களை தாக்கி கவர துணிந்திருக்கிறான். அதுவும் அவர்கள் பயணம் செய்த சரியான நேரத்தை தெரிந்து வைத்து தாக்கியிருக்கிறான். அதனால்தான் எனக்கு பெரிதும் ஐயம் உண்டாகிறது. வேளாதன் மகள் பத்திரையை காட்டிலும் Vaanavalli மீதே பெரிதும் கவனம் செலுத்தி இருக்கிறான். எனவே எனது ஐயம் இரட்டிப்படைந்துள்ளது. அவர்களது வருகையை தெரிந்த யாரோ ஒருவர் சொல்லி தாக்கியது போன்றே உணர்கிறேன் நான். அவர் கூறுவது அனைத்தையும் ஆமோதிக்கும் வகையில் அமைதியாக கேட்டுக்கொண்டே இறந்த கள்வர்களை மெல்ல ஆராய்ந்தான் செங்குவீரன். ஈழவாவிரையர், நான் அனைவரையும் ஏற்கனவே சோதித்து விட்டேன் என்றார். ஆராய்ந்து கொண்டிருந்த விரல்வேல் ஒரு கள்வனின் கழுத்தில் அணிந்திருந்த விரலியர் அணியும் மாலை ஒன்றினை கழற்றினான். மேலும் அவனை ஆராய்கையில் அவனது உடல்வாகு பூசியிருந்த சந்தனம் மற்றும் திருநீர் இவற்றிலிருந்து அவன் வைதீக இனத்தை சேர்ந்தவன் தான் என்பதையும் கவனிக்க தவறவில்லை. வைதீகர்கள் புகாரில் களவு செய்து பிழைக்க வேண்டிய அளவிற்கு அவர்களது நிலை தாழ்ந்து விட்டதா என்ன என்ற கேள்வி அவனுள்ளே எழுந்தது. இவனது கழுத்திற்கு விரலியரின் மாலை எப்படி வந்திருக்கும் என்று யோசித்துக் கொண்டே அந்த மாலையை தனது இடுப்பில் சொருகிக் கொண்டான். மேலும் அவன் சிந்திக்கையில் இவர்களது நோக்கம் களவு செய்வது அன்று, வேறு நோக்கம் ஏதோ இவற்றில் புதைந்திருக்கிறது. ஆதலால் தான் இவர்கள் பத்திரையை விடுத்து Vaanavalli யை கவரவே அதிகம் முயற்சித்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான். வீரர்கள் மற்றும் கள்வர்களின் உடல்கள் சிதறி கிடக்கும் இடத்திலிருந்து சற்று தொலைவில் ரத்தம் அதிகமாக சிந்தி கிடந்ததை பார்த்த ஈழவா விரையர் விரல்வேலிடம், உனது வாளால் தாக்கப்பட்டும் யாரோ ஒருவன் பிழைத்திருக்கிறான் போலிருக்கிறதே, அவன் மிகவும் புண்ணியம் செய்தவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு குருதிக்கரை படிந்த பூமியையும் அதை சுற்றி மொய்த்திருந்த பூச்சிகளையும் சுட்டிக்காட்டியபடியே அருகில் சென்றார். தூர இருந்தபடியே பார்த்துவிட்டு, அது நான் தாக்கி தப்பியவனின் குருதி அல்ல அடிகளே, வளவனாரின் மகள் வீசிய குறுவாளால் தாக்கப்பட்டு உயிர் பிழைத்தவனின் குருதி அது என்று பதிலளித்தபடியே Vaanavalli யின் மற்றொரு குறுவாளால் குத்தப்பட்டு இறந்தவனின் உடலை சுட்டிக்காட்டினான் செங்குவீரன்.
செங்குவீரன் வைதீகன் அணிந்திருந்த விரலியின் மாலையை எடுத்து வைத்தது போலவே அங்கு சென்று கள்வனின் உடலில் பாய்ந்திருந்த Vaanavalli யின் குறுவாளையும் எடுத்து பத்திரப்படுத்தியதையும் ஈழவாவிரையர் கவனிக்கவே செய்தார். ஈழவாவிரையர் செங்குவீரனிடம், விரல்வேலா, உனக்கும் இரும்பிடர் தலைவரிடமிருந்து அழைப்பு வந்திருக்கிறதா? எப்போது வருவாய் என்று வினவினார். இதுவரை எனக்கு அப்படிப்பட்ட அழைப்பு ஏதும் வரவில்லை ஐயா என்று பதிலளித்தான் செங்குவீரன். மாறிக்கொண்டிருக்கும் அரசியல் சூழ்நிலை பற்றி விவாதிப்பதற்காகத்தான் அவர் என்னை அழைத்திருப்பார் என்று கருதுகிறேன். நீயும் விரைவில் வந்து சேர் என்று கட்டளையிட்டபடியே கிளம்பினார் ஈழவா விரையர். ஈழவாவிரையரும் சமண சமயத்தை தழுவியவர்தான். ஆனால் அனைத்தையும் துறந்து திகம்பரராக மாறி தன்னை முழுவதும் அருகதேவனிடம் ஒப்படைத்துவிட்டு தன்னையே வருத்தும் அளவிற்கு அவர் மாறிவிடவில்லை. சமணத்தை தழுவிக்கொண்டே அவர் அதில் கூறப்பட்டுள்ள பிற உயிர்களுக்கு தீங்கிழைக்காமை, கொல்லாமை, பல உணவுச் சாவடிகளை நிறுவி வழிப்போக்கர்களுக்கு உணவளித்துக் கொண்டும் கல்வி கற்பித்துக் கொண்டும் அனைவருக்கும் மருத்துவ உதவிகளை செய்து கொண்டும் அதன் நல்லொழுக்கங்களை கடைபிடித்துக் கொண்டே அரசியல் நிகழ்வுகளில் இரும்பிடர் தலையருக்கும் செங்கு வீரனுக்கும் வேண்டிய ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டு இல்லறத்தையும் பேணாமல் முழுத்துறவத்தையும் கடைபிடிக்காமல் இடைப்பட்ட நிலைமையிலேயே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். கொல்லாமை என்னும் எந்த உயிருக்கும் தீங்கிழைக்காத உயர்ந்த எண்ணத்தை உடைய ஈழவாவிரையர் விரல்வேல் மட்டும் யாரையேனும் வாளால் கொன்று மோட்சமளித்திருந்தால் பாராட்டும் மனிதராயிருந்தார். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவரது இந்த இரட்டை நிலையை நகைக்கவே செய்தான் செங்குவீரன். அதற்கு அவரும் சிரித்துக்கொண்டே, என்ன செய்வது விரல்வேலா, கண்களுக்கு தெரியாத எதிரிகள் நமது அரசை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. Chola அரசிற்கு என்னால் இயன்ற உதவியை செய்து கொண்டிருக்கிறேன். அரண் செய்தலும் மரண் செய்தலும், அதாவது போர் போற்றுபவர்கள் நாம், இவற்றோடு புதிதாக தமிழகம் வந்து சேர்ந்த இந்த ஆருகத மதக்கருத்தும் என்னை கவர்ந்து விட்டது. ஆதலால்தான் போர் செய்யும் உன்னை பாராட்டிக் கொண்டு ஆருகதம் கூறும் கொல்லாமையையும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். அனைத்தையும் துறந்து துறவியாகி நாடோடியாக பயணம் செய்து வடக்கிருந்து அருகதேவனின் பாதங்களை சரணடையவே எனது மனம் துடிக்கிறது. ஆனால் எனது ஊழ்வினை என்னை அனுமதிக்க மறுக்கிறதே, நான் என்ன செய்யட்டும் என்று கூறி அருகதேவனின் மேலும் அவரது ஊழ்வினையின் மேலும் பழியை போட்டுவிட்டு சிரித்துக்கொண்டே அப்பொழுதும் சென்று விட்டார் ஈழவா விரையர். புகாரில் வனத்தையொட்டியிருந்த மாளிகைக்குள் அதிகாலை நேரத்தில் சென்ற இரு போலி வைதீக முனிவர்களும் சிறிது நேரத்தில் வந்த வேலையை முடித்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினார்கள். இருவரும் சம்பாபதி வனத்தினுள் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று, நில்லுங்கள் நில்லுங்கள் என்று நாதழுதழுத்த ஒரு முதியவரின் குரல் இவர்களது காதுகளை எட்டியதனால் இருவரும் திரும்பினர். குரல் வந்த திசையில் இருவரும் பார்த்தபோது அங்கு ஒரு முதியவர் நின்று கொண்டிருந்தார். வயோகத்தினால் அவரது உடல் தளர்ந்து முதுகும் சற்று கூன் விழுந்து முகத்தில் வளர்ந்திருந்த ரோமங்கள் அவரது முகம் முழுவதையும் மறைத்திருந்தது. முதுகு மட்டும் சற்று கூன் விழுந்து காணப்பட்டதே தவிர அவரது உடலும் உள்ளமும் கடும் வலிமையாகவே காட்சியளித்தது அவர்களுக்கு. ஆதலால் அந்த முதியவர் நடப்பதற்கு யாருடைய தயவும் தேவையில்லை என்பதை இருவரும் உணர்ந்திருந்தனர். அருகில் வந்த வேந்தன் மற்றும் சேந்தனிடம் முதியவர் நாராயண நமோ என்று வைதீக கடவுளை வணங்கி தனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டே, ஐயா, தாங்கள் ஆவூருக்கா செல்கிறீர்கள்? நானும் ஆவூரை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறேன். வயதாகி விட்டதனால் எனது முதுமையும் தனிமையும் என்னை வருத்துகிறது. நானும் தங்களுடன் பொடிநடையாக கூடவே வருகிறேனே ஐயா. உங்களோடு வந்தால் எனக்கு பேச்சுக்கும் பாதுகாப்புக்கும் துணை கிடைத்தது போன்று ஆகிவிடும் என்று நா தழுதழுத்தபடியே முழுவதும் பேச இயலாமல் தடுமாறிக்கொண்டே பேசினார். அதற்கு வேந்தன் பணிவுடன், எங்களை மன்னிக்க வேண்டும் ஐயா, உங்களோடு பயணம் செய்யவே எங்களுக்கும் விருப்பம். ஆனால் நாங்கள் இருவரும் உறைந்தை அல்லவா செல்கிறோம். ஆவூருக்கு நாங்கள் செல்லவில்லை ஐயா. வேண்டுமானால் தாங்கள் ஆவூர் சாலையும் உறந்தை சாலையும் பிரியும் வரை எங்களோடு வாருங்கள் என்று கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்தான் சேந்தன். முதியவரே, தங்களது உடல் தளர்ந்து விட்டது. நாங்கள் விரைவாக நடக்கும் அளவிற்கு தங்களால் நடக்க இயலுமா? தாங்கள் மெதுவாக நடப்பீர். தங்கள் அளவிற்கு எங்களால் அவ்வளவு மெதுவாக நடக்க இயலாது. நாங்கள் விரைவாக உறைந்தை செல்ல வேண்டும். எங்கள் பணி அவசரம் நிறைந்தது ஐயா என்றான் சேந்தன். சேந்தன் கூறியதை புரிந்து கொண்ட முதியவர் பதிலுக்கு, பல சுவடிகளையும் வேதம் கூறும் பலவித கருத்துகளையும் பின்பற்றும் உயர்ந்த மனிதர்களாகிய வைதீக முனிவர்களான நீங்கள் இருவரும் அவசர பணி உள்ளது என்று கூறி ஒரு உடல் தளர்ந்த முதியவனுக்கு உதவாமல் செல்வது எனக்கு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் உள்ளது ஐயனே என்றார். இந்த கிழவனுக்கு பெரும் பண்பு நிறைந்த வைதீக முனிவர்களான நீங்களே உதவ முன்வரவில்லை என்றால் யாரிடம்தான் நான் உதவி கேட்பேன் சொல்லுங்கள் என்று வருந்தினார். அவரது அந்த சொல்லை கேட்ட வேந்தனும் சேந்தனும் முழிப்பதை கவனிக்கவே செய்த முதியவர், சரி ஐயா, நான் மெதுவாக பொடிநடையாக தனியாகவே செல்கிறேன். உங்களுக்கு அவசர பணி அங்கே இருக்கிறது. உங்களை வழிமறித்து நான் காலம் தாழ்த்த செய்திருந்தால் இந்த கிழவனை மன்னித்து விடுங்கள். நீங்களும் விரைவாக புறப்படுங்கள். நாராயணன் போற்றி, நாராயணா போற்றி என்று இருமுறை வைதீக கடவுளான விஷ்ணு பகவானை போற்றிக் கொண்டே மெல்ல நடக்க ஆரம்பித்தார். அந்த முதியவர் கூறிய சொற்களை கேட்டு அவருக்கு உதவ முடியாததைக் கண்டு வருந்திய வேந்தன், ஐயா, இன்னும் சற்று நேரம் தாங்கள் காத்திருந்தால் Chola தேசத்தின் பயணிகளை அழைத்து செல்லும் புரவித்தேர் வரும். அவற்றில் தாங்கள் எந்த துன்பமும் இல்லாமல் பயணம் செய்யலாம். நாங்கள் புறப்படுகிறோம் என்று கிளம்பினான். அந்த இரண்டு முனிவர்களும் நடந்து சென்ற பின்பு அவர்களிடமிருந்து விலகி தூர வந்த முதியவர் தனது இரண்டு கைகளையும் தட்டினார். அருகில் புதரில் மேய்ந்து கொண்டிருந்த வெண்ணிறப் புறவியொன்று கைத்தட்டும் சத்தத்தை கேட்டு வேகமாக ஓடி வந்தது முதியவரிடம். ஓடி வந்த புறவியின் மீது ஒரே தாவலாக தாவி அதன் மீது அமர்ந்தார் அந்த முதியவர். அவரது கூன் விழுந்து வளைந்திருந்த முதுகு நேராக நிமிர்ந்திருந்தது. முகத்தில் ஒட்டியிருந்த ஒட்டு தாடியை நீக்கி கம்பீரமாக அந்த புறவியின் மீது அமர்ந்து காட்சியளித்தான் செங்கு வீரன். பந்த ஒளியில் காணப்பட்ட இருவரது முகத்தாடி இப்போது இவர்களுக்கிடையே இடம்பெயர்ந்திருந்ததை அவன் கவனிக்கவே செய்திருந்தான். இவர்களது நடவடிக்கைகளை பார்த்தால் இவர்கள் முனிவர் வேடமணிந்த கபடதாரிகள் தான் என்பதை உணர்ந்து கொண்டான். கபட வைதீக முனிகள் இருவரும் உறந்தைக்குத்தான் செல்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொண்டான். வைதீகரது வீட்டிற்கு இரண்டு வைதீக முனிவேடமணிந்த கயவர்கள் ரகசியமாக வந்து செல்வது ஏன்? ஈழவாவிரையர் நேற்று நடந்த தாக்குதல் பலமான திட்டமும் வேறு நோக்கமும் அடங்கியிருக்க வேண்டும் என்று ஐயம் கொண்டாரே. இறந்து கிடந்த கள்வர்களில் ஒருவன் வைதீகன். இந்த இரண்டு கபட வைதீக முனிகளும் தற்பொழுது வைதீகரது வீட்டிலிருந்து செல்கிறார்கள். அதிகாலை இருளில் இவர்கள் பேசிக்கொண்ட போது காதில் விழுந்த மலை நாடு மற்றும் உறைந்தை என்ற சொற்களில் இருந்தும் இவர்கள் தற்போது உறைந்தைக்கு அவசர பணியாக செல்கின்றபடியால் இவர்கள் நிச்சயம் மலைநாட்டு இருங்கோ வேலிடமிருந்து ஏதோ முக்கிய செய்தியை கொண்டு வந்து இங்கே புகாரில் சேர்ப்பித்துவிட்டு மீண்டும் இங்கிருந்து ஏதோ ரகசிய செய்தியை பெற்றுக்கொண்டு உறைந்தை நோக்கி செல்கிறார்கள் என்பதையும் அவன் சிந்தித்துக் கொண்டான். புகாரில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அரசியல் குழப்பங்கள், காலனின் நேற்றைய தாக்குதல்கள் என அனைத்திற்கும் இந்த வைதீக மாளிகைக்கும் நெருங்கிய தொடர்பு ஏதேனும் இருக்குமோ என்ற கோணத்தில் யோசிக்கத் தொடங்கினான். உறைந்தையில் ஏதோ முக்கியமான நிகழ்வு நடக்கப் போவது மட்டும் உறுதி என்று சிந்தித்தபடியே புரவியில் முதியவர் வேடத்தை முழுவதும் நீக்கிவிட்டு அரண்மனை நோக்கிச் சென்ற செங்குவீரனுக்கு மின்னல் கீற்றாய் உறைந்தை கோட்டை தலைவனாக இருந்தபோதுதான் புகாரில் காலனது இடையூறும் வழிப்பறியும் அதிகமானது. காலனை பிடிக்க காவல் பிரிவிற்கு தலைமை ஏற்று புகார் வந்துவிட்ட பிறகே உறைந்தையில் இருங்கோவேளின் ஆதிக்கம் அதிகமாகி இளவல் காணாமற் போய்விட்டார் என்ற உண்மை அவனது நினைவிற்கு வந்து சென்றது. ஆக தன்னை திசை திருப்பவே காலன் தனது செயல்களை புகாரில் அதிகப்படுத்தியிருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். காலனை எவ்வளவு விரைவில் கைது செய்ய இயலுமோ அவ்வளவு விரைவில் கைது செய்து விசாரித்தல் நல்லது. ஒவ்வொரு செயலும் திட்டமிட்டே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வைதிகர்களுக்கும் காலனுக்கும் மாறிவிட்ட அரசியல் நிகழ்வுகளுக்கும் ஏதோ ஒரு மர்ம தொடர்பு இருக்கிறது. அதனை விரைவில் கண்டறிந்து அவிழ்க்க வேண்டும் என்று சிந்தித்தபடியே ஈழவா விரையரின் கட்டளைப்படி அரண்மனையை நோக்கி விரைந்து கொண்டிருந்தான் செங்குவீரன்.